ஸ்கூல் ஆனுவல் லீவ்ல ஒரு சின்ன பொண்ணு ஒரு விஷயம் செஞ்சா. அவ தெருவில் இருக்கிற 15 வீட்டுக்கு ஒரு பேப்பர் கவர் கொடுத்தா. அது அவளே நியூஸ் பேப்பரை மடித்து மாவு பசையில் ஒட்டி ஒரு கவர் மாதிரி செஞ்சது. அதை எல்லார் வீட்லேயும் கொடுத்து அவங்க கிட்ட எல்லாம் நீங்கள் வெட்டுற வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸோட தோல் எல்லாம் இதில் போட்டு வைங்க, தினமும் மார்னிங் வந்து நான் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறா. அவ அதை சொன்ன விதம் எல்லாருக்கும் பிடிச்சதால அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த பொண்ணு தன்னோட ஸ்ட்ரீட் ஃப்ரெண்ட்ஸை கூட கூட்டிக்கிட்டு போய் 15 வீட்டு காய்கறி குப்பையையும் கலெக்ட் செஞ்சு பெரிய பையில போட்டு சைக்கிளில் வச்சு தள்ளிட்டே நடந்து போனான். கொஞ்ச தூரத்துல சில மாடுங்க குப்பை தொட்டியில மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு காய்கறி குப்பையை எடுத்து அதுக்கு வச்சா. மாடுங்க அதை சாப்பிட்டுட்டு திருப்தியா போச்சு. இத பார்த்த அங்க இருந்த பெரியவர் ஒருத்தர் அந்த பொண்ணுகிட்ட, இதெல்லாம் எதுக்குமா நீ செய்யறன்னு கேக்குறாரு. எங்க வீட்ல ஒரு பாப்பா இருக்கு, அது குடிக்கிற பால் இங்க இருக்கிற மாடுகள் மூலியமா தான் கிடைக்குது. இந்த மாடுங்க குப்பையில இருந்து தின்னும்போது நாம போடுற பிளாஸ்டிக் பை, குட்டி குட்டி சாக்லேட் கவர் எல்லாம் சேர்த்து சாப்பிடுது. அதனால எங்க பாப்பாக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடுது. எங்க ஸ்கூல்ல ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு எங்க மிஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால இந்த மாடுங்க எல்லாம் நல்ல சாப்பாடு சாப்பிட்டாலே எங்க வீட்டு பாப்பாக்கு உடம்பு சரியில்லாம போறது குறைஞ்சிடும்னு புரிஞ்சுது. அதுக்காக தான் எங்க தெருவில் இருக்க 15 வீட்டோட காய்கறி குப்பைய இப்படி பிரிச்சு போடுறேன்னு சொல்றா. இதை கேட்ட அந்த பெரியவர், நீ மட்டும் இப்படி பண்றதால சேஞ்ச் வருமா? எல்லாருமே உன்ன மாதிரி மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு பிரிச்சு போடணுமே, அப்போதானே நீ நினைக்கிற ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்றாரு. சார், எங்க டீச்சர் இங்கிலீஷ்ல பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு ஒரு தியரி சொல்வாங்க. ஒரு பட்டாம்பூச்சியோட சிறகசைப்பு கொடுக்கிற மாற்றம் கூட அடுத்தடுத்த விஷயங்களை பாதிச்சு வெவ்வேறு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சின்ன பட்டாம்பூச்சி சிறகசைப்புக்கே ஒரு எஃபெக்ட் இருக்குன்னா நான் இப்படி செய்யற செயலுக்கும் கண்டிப்பா நல்ல எஃபெக்ட் இருக்கும்னு நம்புறேன்னு சொல்றா. அவ சொன்ன மாதிரி தினமும் அவ செய்யற வேலைய பார்த்து சின்ன பொண்ணே இவ்வளோ பொறுப்பா நடக்கும்போது நாமும் இர்ரெஸ்பான்சிபிளா இருக்கக்கூடாதுன்னு அந்த தெரு பெரியவங்களும் மக்கற குப்பையையும் மக்காத குப்பையையும் பிரிச்சு போட ஆரம்பிச்சாங்க. அந்த பொண்ணுக்கு நல்ல பேரும் கிடைச்சது. இந்த கதையில வர மாதிரி நம்ம மக்கற குப்பையும் மக்காத குப்பையையும் பிரிச்சு போடுறது யாருக்காகவோ செய்யறதா நினைச்சு ஒழுங்கா ஃபாலோ பண்ணாம விட்டுடுறோம். ஆனா அது நம்மளை தான் இம்பேக்ட் பண்ணுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா இது ஒரு பெரிய வேலையா தெரியாது.
நமக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறதும் படிப்படியா குறையும்.